பயிறு, முழு பயிறு ஏற்கனவே அதை வந்து நம்ம ஊற வச்சு இந்த மாதிரி தண்ணியை வடிச்சிட்டு மூடி வச்சுருந்தோன்னா ஒரு நாள் ஃபுல்லாக இது மாதிரி முளைச்சி வந்துடும். எவ்வளோ சின்ன சின்னதாக அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து அவ்வளோ சத்து நிறைஞ்சது. அப்படியே பச்சையாக சாப்பிடும்போது நமக்கு தேவையான அத்தனை சத்தும் இதில் கிடைக்கும். இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம சமைக்க போகிறதில்ல, பச்சையாக தான் சாப்பிட போகிறோம். இப்போது அதில் கொஞ்சமாக வெங்காயம் அரிஞ்சிக்கலாம். வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிக்கலாம் நம்ம. இது எல்லாமே பச்சையாக தான் சாப்பிட போகிறோம், எதுவுமே வந்து நம்ம சமைக்க போகிறதில்ல. அவ்வளோ ஹெல்த்தி இது. வாரத்துக்கு ஒரு நாளாவது இது மாதிரி சமைக்காத உணவுப் பொருள் சாப்பிட்டோன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம். இந்த மாதிரி பயறு வகைகள், தேங்காய், நட்ஸு, பழம், இது மாதிரி வாரத்துக்கு ஒரு நாளைக்கு நம்ம வந்து நம்மளோட ஃபுட் ஹேபிட்டை மாற்றிக்கணும். பாருங்கள், வெங்காயம் பொடியாக கட் பண்ணியாச்சு. இப்போது வெங்காயத்தை இதில் போட்டுடலாம். எல்லாமே பச்சையாக சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பயிறு ஊற வச்சு சாப்பிட்றது வந்து நமக்கு வெயில் காலத்தில் வியர்வை சுரப்பியை வந்து கட்டுக்குள்ளே வச்சுருக்கோம். ரொம்ப வேர்க்காது நமக்கு. அதனால் பயிர் ஊற வச்சு சாப்பிட்றது எப்போவுமே ரொம்ப நல்லது. இது கூட உங்களுக்கு முடிஞ்சால் மாதுளம்பழ விதைகளையும் உதிர்த்து அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன்னா அதையும் நைஸாக அரிஞ்சு அதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப காரமாக இருந்ததுன்னா சும்மா கொஞ்சோண்டு போடுங்க, இல்லைன்னா கொஞ்சம் நிறைய போட்டுக்கலாம். நான் அந்த ஒரே ஒரு மிளகா தான் போடுறேன், பச்சை மிளகா. அதையும் நம்ம இப்போ அதில் சேர்த்தாச்சு. அடுத்து கொஞ்சமாக கொத்தமல்லி, இதையும் வந்து நைஸாக கட் பண்ணிக்குவோம். இதை வந்து ஒரு மார்னிங் டிஃபனாக நீங்கள் சாப்பிடும்போது உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். உங்களுக்கு உடம்புக்கு தேவையானதும் கிடைக்கும். அதே சமயம் வெயிட் லாஸும் செய்ய முடியும். இப்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
ஒரு லெமன் எடுத்திருக்கேன். அதுலேருந்து சும்மா கொஞ்சமாக ஒரு ட்ராப் கணக்கில் தான் இதில் நம்ம சேர்க்க போகிறோம். நிறையெல்லாம் தேவையில்லை, டேஸ்ட்டுக்கு தான். அதனால் லைட்டாக ஒரு 4 சொட்டு, அவ்வளோதான். இப்போது இதெல்லாம் நல்லா கலந்துருவோம். நீங்கள் வந்து இதில் பச்சை மிளகாய்க்கு பதிலாக மிளகு கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் இருந்ததுன்னா அதுவும் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல், மாதுளம்பழம் இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு பழக்கப்படுத்திட்டிங்கன்னா ரொம்ப நல்லது இது. அவ்வளோதான், அப்படியே சாப்பிட வேண்டியதான். இதில் உடம்புக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் இருக்குது. இது வந்து சும்மா சாப்பிடாம இந்த மாதிரி முளைக்க வச்சு சாப்பிட்றதுனால எக்ஸ்ட்ரா எனர்ஜி கிடைக்கும் நமக்கு. காலையில் ஒரு டிஃபனாக எடுத்துக்கிறது மூலம் ஃபுல் டேக்கு தேவையான ஒரு எனர்ஜி கிடைக்கும். அவ்வளோதான். எவ்வளோ சீக்கிரம் ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். அட்டகாசமாக இருக்குது. வாரத்தில் ஒரு நாளாவது குழந்தைங்கள இது மாதிரி பழக்கப்படுத்துங்க. நீங்களும் சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. லெமனோட புளிப்பு லைட்டாக, இந்த காரம், வெங்காயம், பயிறு எல்லாம் சேர்த்து இருக்கும்போது ரொம்பவே நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. நான் செஞ்சதுனால சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. சண்டேஸில் இது மாதிரி சாப்பிட்லாம். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்போ உங்களுக்கு அதோட டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சிரும். நீங்கள் பச்சை மிளகாய்க்கு பதிலாக மிளகு சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது, ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எந்த பயிர் வகைனாலும் அதை இது மாதிரி ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு ஹாட் பாக்ஸில் வச்சு ஒரு நைட் ஃபுல்லாக வச்சுருந்திங்கன்னா காலையில் சின்ன சின்னதாக முளைச்சி வந்திருக்கும். முழு உளுந்து, கொண்டக்கடலை எல்லாமே அவ்வளோதான். அதில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது உங்களுக்கு இன்னும் நிறைய சத்து கிடைக்கும்.
நாளைக்கு சாட்டர்டே, வர சண்டே நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களை பார்க்க வச்சு நானே சாப்பிட்டுட்ருக்கேன். So bye bye, thank you.